ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் தாலுகா முடவன்குளம் பக்கம்தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் 12 ஏக்கர் இருக்குது. மிக குறைந்த விலையில் இந்த இடம் வந்திருக்குது. இன்றைக்கி உள்ள விலையில் இது வந்து எவ்வளவோ பரவாயில்ல. ஒரு ஏக்கருக்கு அப்புறம் 10 லட்சம் தான் கேட்காங்க, ஒரு சென்ட்டுக்கு 10,000 ரூபா. பஸ் ரோட்டுக்கு அடுத்த லேண்டுங்க. பாருங்கள், ரோடு ரைட் சைடில் இருக்க ரோடு, அடுத்தது ஒரு கால்வாய், புதிதாக வெட்டப்பட்ட ஒரு கால்வாய். அதுக்கு அடுத்த முதல் லேண்டு தான் நீங்கள் என்ன பார்க்கக்கூடிய இந்த நிலம். ஒரே ஒரு கையெழுத்து தான், 2 பக்கம் பாதை. நீங்கள் என்ன பாருங்கள், இது வந்து நம்ம லேண்டு போக்குவரத்துக்காக அப்படி மக்கள் போயிட்டுருக்காங்க. அதனால தான் அந்த தடம் விழுந்திருக்குது. இப்போ நான் நிற்கிறது ஒரு பாதை. இதில் உங்களுக்கு 700 அடி ஃப்ரண்டேஜ் வரும். பார்த்தீங்களா, நேரே பாலம் இருக்குது பார்த்தீங்களா? இது அந்த கால்வாயோட ஒரு சைடுக்கான பாதை. அதுக்கு அடுத்தது நம்மளுடைய இடம். ஃபஸ்ட்டு பாருங்கள், அந்த பாலம் இருக்குது. பாலத்துக்கு அடுத்தது பஸ் ரோடு, அடுத்தது பாலம். பாலம்னா உங்களுக்கு அந்த கால்வாய். பாலத்துக்கு அடுத்தது வந்து உங்களுக்கு மீண்டுமாக அதில் ஒரு பாதை, தெளிவான பாதையாக இருக்கிறது. பாருங்கள், இப்போ நான் நிற்கிறது பாதையில் நிற்கிறேன் பார்த்தீங்களா? பஸ்ஸு போகிறது அடுத்தது, அடுத்த ரோட்டில் வண்டி போகுது, அடுத்தது கால்வாய், அடுத்தது இந்த பாதை, அடுத்தது நம்ம நிலம். ஸோ பஸ் ரோட்டுக்கு அடுத்த முதல் நிலமாக இந்த இடம் இருக்குங்க. ஒரு சைடு 700 அடி பாதை ஃப்ரண்டேஜ், இன்னொரு சைடு சுமாராக ஒரு 300 அடி பாதை ஃப்ரண்டேஜ். பாதை வந்து சுமாராக ஒரு 30 அடிக்கு மேலான பாதை. பார்த்தீங்களா? ஒரே ஒரு கையெழுத்து தான், நல்ல செம்மண். இந்த கல்களாக இருக்குது பாருங்க. சில நேரங்கள் நான் அந்த ரைட் சைடு வரும்போது இது பாதைனா வந்து நம்ம லேண்டுக்குள்ளே ஆட்கள் போக்குவரத்துக்கு அப்படியே இருந்தனால வந்து தடம் விழுந்திருக்குங்க, மற்றபடி ஒன்றும் இல்லை. இந்த தடத்துக்கு அடுத்து அந்த கால்வாய் இருக்குது பாருங்க. அதுக்கு பக்கத்தில் வந்து நான் வீடியோ வந்து காணிக்கும் போது அதில் கற்கள் இருந்து நீங்கள் பார்த்துருக்கலாம். இது வந்து இந்த கால்வாய் தோண்டும் போது எடுக்கப்பட்ட கல். கால்வாய் தோண்டும் போது 10 அடி கீழே போகும்போது கண்டிப்பாக பாறை இருக்க தான் செய்யும். எல்லா இடமும் உள்ளது தான். அதுதான் இப்போ நான் பாறையை பார்த்தீங்களா, அந்த இடது பக்கமாக இருக்குது பார்த்தீங்களா, இந்த இது பாறையை வந்து காண்பிக்காது உங்களை வந்து நான் வரவழைக்கலாம். இது வந்து நம்முடைய லேண்டில் எந்த விதமான பாறை இல்லை, நல்ல மண்ணாக்கும், நல்ல செம்மண்.
ஒரே ஒரு கையெழுத்துலாம் 12 ஏக்கர் இருக்குதுங்க. சப்போஸ் யாருக்காவது நேர்பாதி 6 ஏக்கர் வேணும் அப்படின்னா உங்களுக்கு நாம் பேசி வாங்கலாம். இதுதான் 30 அடி பாதை. ரெண்டு சைடும் போஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா? ரெண்டு சைடும் போஸ்ட்டு, சென்டரில் அந்த உடம்பரம் மட்டும் கொஞ்சம் க்ளீன் பண்ண வேண்டும். அது நமக்கு தேவையில்லை. உடமரத்தை க்ளீன் பண்ணால் பாதை பார்க்கறதுக்கு நல்லா இருக்குமே தவிர கார் போகிறதுக்கோ லாரி போகிறதுக்கோ டாரஸ் போகிறதுக்கோ எந்த ப்ராப்ளம் இல்லை. அதுவும் நம்ம லேண்டு வலதுபுறமாகும். வலது சைடு வந்து எந்த விதமான இந்த உடமரம் இல்லை, இடது பக்கம்தான் இருக்குது இந்த பார். ஸோ உங்களுக்கு தேவையானால் நீங்கள் கால் பண்ணுங்கள், இடத்த காணிக்கிறோம். விலையை வந்து நம்ம இன்னும் கூட ஏதாவது ஒரு சிம்பிளாக அட்ஜஸ்ட் பண்ணி பேசலாம். ஏன்னா ரோட்டுக்கு, பஸ் ரோட்டுக்கு அடுத்த நிலமாகும். அதனால் விலை ரொம்ப குறையாது, ஓரளவுக்கு நம்ம கண்டிப்பாக குறைக்கலாம். நல்ல செம்மண், ஒரே கையெழுத்து. உங்களுக்கு தேவையானால் நீங்கள் கால் பண்ணுங்கள், உங்களுக்கு இடத்த கொண்டு காணிக்கிறோம். இடம் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். நம்ம இதை வந்து நல்ல விவசாய நிலங்களுக்காக உங்களுக்கு வந்து யூஸ் பண்ணலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பெஸ்ட்டு. வாங்கி போட்டால் பின்னால் வந்து உங்களுக்கு நல்ல விலை போகும். அந்த அளவுக்கு ஒரு விலை உள்ள ஒரு இடம், விலை மேலும் விலை ஏறக்கூடிய ஒரு இடம். ஸோ உங்களுக்கு தேவையானால் நீங்கள் கால் பண்ணுங்கள். Okay, thank you.